தமிழகத்தில் கடந்த 2021-22 ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில் பணி செய்யும் மாவட்டத்துக்குள் பேருந்துகளில் இலவச பயணம் என்ற முதலமைச்சர் ஸ்டாலினின் அறிவிப்பை அமல்படுத்த வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே பேருந்தில் டிக்கெட் எடுக்க மறுத்து காவலர் ஒருவர் அரசு பேருந்து நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சர்ச்சை குறித்து போக்குவரத்து துறை விடுத்துள்ள விளக்கத்தில், அரசு பேருந்துகளில் காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க அனுமதி இல்லை, வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும் என்று விளக்கம் கொடுத்திருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், கடந்த 2021-22 ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில் பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பேருந்துகளில் இலவச பயணம் என்று முதலமைச்சர் MK.STALIN அறிவித்திருக்கும் நிலையில் காவலர் ஆறுமுக பாண்டியை இது போன்று துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயம் என்று முதலமைச்சர் MK.STALINுக்கு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் முதலமைச்சரின் இந்த மானிய கோரிக்கை அறிவிப்பு 3 ஆண்டுகள் கடந்தும் போக்குவரத்து கழகங்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என்பது ஆச்சரியத்தை அளிப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். உடனடியாக இந்த அறிவிப்பு குறித்து அனைத்து மாவட்ட போக்குவரத்து கழகங்களுக்கும் தெரியப்படுத்துவதோடு பணி செய்யும் மாவட்டங்களில் காவலர்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்ற அறிவிப்பை தமிழகம் முழுவதும் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், இந்த சம்பவத்துக்காக ஆறுமுக பாண்டி மீது துறை ரீதியான நடவடிக்கை உட்பட எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்றும் தமிழக அரசுக்கு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.